இஸ்லாம் சில வழிமுறைகளை நமக்கு காட்டி தருகிறது, அதை நம்ம படிக்கணும். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சூரத்து தலாக்குல ரெண்டு மூணாம் அத்தியாயங்கள் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் வந்து அல்லாஹுவை விசுவாசித்து மறுமையையும் விசுவாசித்து, வமையத்தகில்லா, மேலும் யார் யாரெல்லாம் அல்லாஹுவை அஞ்சுகிறார்களோ, மேலும் அல்லாஹுவை யார் யாரெல்லாம் அஞ்சுகிறார்களோ, யஜ்அல் லஹு மக்ரஜா, அவருக்கு பல வழிகளை அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்வான். வாழ்க்கையில பல வழிகளை அல்லாஹ் திறந்து கொடுப்பான். முதலாவது என்ன இருக்கணுமா? ஈமான் இருக்கணும். முதலாவது என்ன இருக்கணும்? ஈமான் இருக்கணும். உங்களோட வாழ்வாதாரம் சிறப்பாக அமையணுமா? உங்களோட மனைவி சிறையா சிறப்பானதாக அமைய பெறணுமா? இப்ப நீங்க என்ன பண்ணணும்? அல்லாஹுவை விசுவாசித்திருக்கணும். ஒரு பெண்ணுக்கும் அப்படித்தான். கணவன் நல்லவனாக அமைய வேண்டும் என்றால் அவள் அல்லாஹுவை விசுவாசிக்க கூடியவளாக, அல்லாஹுவை நம்பக்கூடியவளாக இருக்கணும். இப்ப அல்லாஹ்வை நம்பிட்டான்னு சொன்னா அவ தேர்ந்தெடுக்கிற கணவன் எப்படி இருக்கும்? தொழாத ஒருத்தனை திருத்தெடுக்கலாம் தேர்ந்தெடுப்பாவா? பீடி சிகரெட் பிடிப்பவனை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று தேர்ந்தெடுப்பாவா? இல்ல. என்னதான் நடந்தாலும் பரவாயில்ல, குர்ஆன் சுன்னாவாதி ஒருத்தர் வேணும், தாடி வச்ச மாப்பிள்ளை எனக்கு வேணும், கரண்டி காலுக்கு மேல ஆடை அணிகிற மாப்பிள்ளை எனக்கு வேணும், உண்மையையும் நீதத்தையும் பேசுகிற ஒரு மாப்பிள்ளை வேணும் அவ முடிவெடுப்பா அல்லாஹ்வுக்கு பயந்திருந்தால். அப்ப முதலாவது ஈமான் இருக்கணும், ரெண்டாவது அல்லாஹ்வை பற்றிய அச்சம் இருக்கணும், அல்லாஹ்வுடைய கோப பார்வையிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்கிற அந்த தன்மை இருக்கணும். இது இருந்தா ஒரு கண ஒரு ஆண் தனக்கு சரியான துணை வீரை தேர்ந்தெடுப்பான். ஒரு பெண் தனக்கு தெரிய சரியான ஒரு துணைவரை என்ன செய்வாள்? அவவும் தேர்ந்தெடுத்துருவா. இதைத்தான் அல்லாஹ் என்ன பண்றான். இது மட்டும் இல்ல, எல்லாத்திலையும் தேர்வு, இது ஹலாலா இருக்குமா, இது ஹராமா இருக்குமா, நமக்கு பொருத்தமா இருக்குமா, இதெல்லாம் ஒரு மனிதனுடைய ஈமான் கரெக்டாக இருக்குமாக இருந்தால் இதெல்லாம் நடக்கும். இரையச்சம் சரியாக இருக்குமாக இருந்தால் இவைகள் நடக்கும். இதை வந்து அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்? சொல்லி காட்டுகிறான். சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வயர்சுக்குஹு மின் ஹைது லா யஹ்தசிப். சும்மா இல்ல, இது இருக்குமாக இருந்த ஈமான் இரையச்சம் இவைகள்லாம் இருக்குமாக இருந்தால் அவர் நினையாப்புறத்திலிருந்து அவருக்கு வாழ்வாதாரம் அளிப்போம். அல்லாஹ் சொல்றான், அவருக்கு நினைச்சிருக்க கூட மாட்டாரு, அவருக்கு வாழ்வாதாரம் கிடைச்சிக்கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். சொல்லிட்டு வமை யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்பு, யார் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கிறாரோ அல்லாஹ்வே அவருக்கு போதுமானவன். அந்த விஷயத்துல அல்லாஹ்வே அவருக்கு போதுமானவன். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப முதலாவது இரையச்சம் தேவை. இரையச்சம் மட்டும் இல்லை என்றால் உங்களுடைய வாழ்வாதாரம் சுருக்கப்படும். அல்லாஹ்விடத்திலிருந்து அன்பு மழை பொழியாது. அல்லாஹ்விடத்துல உங்களோட வாழ்க்கையில நிம்மதியை இழக்க எடுத்துருவான். நிம்மதியை நிறைய பேரை பாருங்க பாப்போம், நிம்மதி இல்லாம சுத்தி திரிவாங்க. எங்கடப்பா நிம்மதி இருக்குது, அவங்களால முடியல.
அவர்கள் சொல்லுவாங்க, கேட்டவன என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மௌலவி எனக்கு என்னன்னு விளங்கல, ஒரு தலை சுத்தா இருக்குது, ஒரு விதமான மயக்கமா இருக்குது, எங்க போனாலும் நிம்மதி கிடைக்குதே இல்லை, ஒரு மன விரக்தி, எங்க வேணாலும் ஓடி போயிடலாம் போல இருக்குது, யாருமே யாருடைய பேசுறதுக்கு விருப்பம் இல்ல, சந்தோஷம் கிடைக்குது இல்ல, தூங்கினா தூக்கம் போகுது இல்ல, அடிக்கடி கோபம் போகுது, இப்படியான பிரச்சனைகள் ஏற்படும். என்ன காரணம்? உள்ளத்துல நோய் வந்துடும். ஈமான் இல்லையா? பரக்கத்தை அல்லாஹ் தூக்கிடுவான், வாழ்வாதாரத்தை அல்லாஹ் சுருக்கிடுவான், நிம்மதியெல்லாம் எடுத்துருவான். அன்புள்ள சகோதரர்களே.